சாண்ட் ஆலா பிளாக்.
வளவெல்லாம் பேசக்கூடாது. என்ன இருக்குல்ல மதுரை, மதுரைக்கு பேர் இப்போ மதுரை தானா?
ஆமா இல்ல
இப்பதான் மதுரை. அதுக்கு முன்னாடி என்ன பேர் மதுரைக்கு?
இப்பத்தான் எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்றேன். மதுரைக்கு முதல்ல ஒரு பேர் இருந்துச்சு. என்ன பேருன்னா மாதுரை.
ஆ நீ என்ன பண்றனா, நீ பேசாம உள்ள போயிருவே. இவர்கிட்ட நான் கேட்டுக்கிறேன், நீ வாயா. மதுரை, மதுரைக்கு உண்மையான பேர் என்ன? இப்பதான் மதுரைங்கிறோம்.
ஆ ஆ
உண்மையா முன்னாடி முதல்ல பேர் என்ன? அது எப்படி இருந்துச்சு முதல்ல மதுரைங்கிறது?
இந்த கேள்வி இந்த கேள்வி முதல்ல யார்கிட்ட கேட்டீங்க?
இந்த ஆள்கிட்ட தான் கேட்டேன்.
அவன்கிட்ட கேட்ட கேள்வி என்கிட்ட கேட்டால் நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
அப்ப அந்த ஆளை பதில சொல்ல சொல்லு.
மதுரைக்கு முதலில் பேரு மீனாட்சி பட்டணம், மீன்விழியால், தூங்கா நகரம்.
ஏய் அதுமே இங்க இங்க யாரு இந்த சும்மா எல்லார்ட்டையும் சும்மா குருட்டடி அடிக்கிற மாதிரிலாம். அன்னைக்கு புராணம் பேசும்போது அவர் சரியா சொன்னா மட்டும்தான் நீங்க இருங்க.
தூங்கா நகரம் தான்.
அவர் அவர் சரியா சொன்னா மட்டும்தான் நீங்க கை தட்டணும்.
ஆங்கிலத்திலே மதுரைக்கு மறுபெயர் மெஜுரா. ஏன் அது மெஜுரா? லோடு மேனு பூரா மொஜு மொஜுன்னு திங்கிறதுனால மெஜுரா.
சும்மா எல்லாத்துக்கும் கை தட்டிக்கிறீங்கன்னா அப்புறம் அவர்கிட்ட கேள்வியை கேட்க மாட்டேன் நான்.
என்ன டேய் டேய் போயிரு, போடா, மரியாதையாக போடா.
பதில் சொல்லி ஆகணும் எனக்கு அவர். மாது
லோடு மேன் ஊரா மெச்சு மெச்சுன்னு தின்னாங்களா, அதை வச்சு மெச்சுறாவா? ஏன்னா அந்த காலத்தில் எந்த லோடு மேன் இருந்தாங்க?
சரி விடுங்க. உங்களை பார்க்கும்போது நீங்க ஏதாவது சொல்லுவீங்கன்னு எனக்கு தோணுது. நீ இந்த மலைக்கு பேர் சும்மா முதல்ல மலைக்கு பேர் சொல்ல, மதுரைக்கு பேர் சொல்ல. இப்ப பாரு இவர்கிட்ட கேட்கிறேன். முருகப்பெருமான் கனிக்காக கோவிச்சுட்டு ஒரு இடத்துக்கு போனார்ல, எங்க போனாரு?
எங்க பலம் இருந்துச்சு?
யாரும் கீழே இருக்காள், யாரும் பதில் சொல்லக்கூடாது, அவங்க சொல்லணும்.
யாரும் கைதட்டாத, யாரும் சொல்லிடாத,
அவமான பிரச்சனை,
அவமான பிரச்சனை. இதை வந்து நீங்கள் சொல்லித்தே நான் சொன்னேன்னு சொல்லி போடுவார்.
ஆ சொல்லுங்க எங்க?
அப்புறம்
ஆமா ஆமா
விதி விளையாடும்.
அது அப்புறம் ரொம்ப நான் கொடூரமாயிருவேன், கொந்த கொடூர பயலாயிருவேன்.
சரி, யாரும் சொல்ல மாட்டாங்க, சொல்லுங்க.
மீசைக்கு வாடகை கேட்டு நிற்கிறேன், அவன்கிட்ட கொடுத்துட்டு வா. முண்டை உதவுமா மயில புடுங்க.
பழனி கனிக்காக முருகப்பெருமான் கோவிச்சுட்டு போன இடம் அது.
ஆ
என்ன அண்ணா எங்க போனாரு?
கனிண்டா இல்லை என்ன
பழம் பழம் பழம்.
பழம் அப்படி கேளுங்க, தமிழ்ல கேளுங்க. பழத்துக்காக கோச்சிட்டு போனாரே,
எங்க?
தம்பி உன்னை மீசை கிளச்சி பிரட்டி விட்டுக்கிட்டு அரைஞ்சு விடுவேன். கனிக்கு உண்மையான தமிழுக்கு பேரே கனிதானடா.
அதை ஏன் கேள்ற, அதை ஏன் கிளச்சி விட்டு நான் புடிக்கிறேன் நாடி.
மாற்றா அசிங்கமா இருக்கு.
அட சொல்லுங்க, யாராவது வந்துட்டாங்க வேற.
முருகன் தந்தை தாயிடம் கோவித்துக் கொண்டு போக காரணமே தாங்கள் தானே சுவாமி.
எந்த ஊருக்கு போனாரு?
அந்த காரணத்துக்கு தான் காரணமே நீங்க தான்.
எந்த ஊருக்கு?
நீங்க ஒரு பழத்தை கொண்டு வந்து ஒரு ரெண்டு பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு வந்துருக்க கூடாதா? இல்ல ரெண்டு ரொட்டி பாக்கெட் வாங்கிட்டு வந்துருக்க கூடாதா? இல்ல ரெண்டு கொக்கரை வாங்கிட்டு வந்துருக்க.
ஓ பிஸ்கட் வேற ரொட்டி வேற.
நோத்தா ஈரு கொக்குரே கொக்குரே கிடையாது. முருகன் தாய் தந்தையிடம் கோய்த்து கொண்டு முத போன இடம் திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்.
ஏய்
திண்டுக்கல் இருந்தா பழனி போகணும்.
நீ ஓடி இருன்ட்டு நீ நிக்கவே நிக்காத.
என்னண்ணே
நீ நீயா சொல்றியா இல்ல எப்படி? எங்க போனாரு
திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டு பஸ் நின்றது வாசி சொல்றியா?
சொல்லியா? எங்கேயா போனாரு?
இல்லை, அவர் எதில் பஸ்ல ஏறி போனார் அந்த காலத்துல. அவர் மயில்ல ஏறி போனதுக்கு போய் பஸ்ல ஏறி போனாருன்ற.
பழம் பழத்தினால் கோய்த்து கொண்டு போனார் தண்டாயுதபாணி. அதனால் அவர் போன இடம் பழமே நீ பழனி.
லாஸ்ட் டூ மினிட். காலையும் சிறந்த காலை.
இப்ப இந்த பதில நான் ஏத்துக்கிறேன். ஏன்னா கணிக்கா கோவிச்சுட்டு வந்த இடம் தான் இன்னைக்கு பழனி அப்படின்னு சொல்றோம். ஏன் பழனின்ற பேர் வந்துச்சுன்னா பழமே நீ ஔவையார் சொல்றாங்க, ஞான பழத்துக்காக கோவிச்சுட்டு போறியே பழமே நீ.
ஆமா,
பழனி
மராட்டா விட முண்டா சூப்பர் சிங்கர்ல பாடினவன்.
ஞானப்பழம் நீயே ஒரு ஞானப்பழம், உனக்கு ஒரு மோனப்பழம் தேவையா அப்படின்னு பழம் நீ பழம் நீன்னு அவ்வை பிராட்டி சொன்னனாலதான், முருகனை சொன்னனாலதான் பழம் நீ என்ற பேர் வந்துச்சு.
ஆமா,
அப்ப பழனின்ற பேரு முருகன் கோவிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் தானே வந்துச்சு அந்த ஊருக்கு. அந்த ஊருக்கு முன்னாடி பேர் என்ன?
பா
பழனிக்கு முன்னாடி பேர் என்ன? பழம் கிடைக்கலன்னு கோவிச்சுட்டு போனதால பழனி.
பழனிக்கு முன்னாடி இருக்கவர் ஒட்டஞ்சத்திரம்.
பழனிக்கு முன்னால் பெயர் என்ன?
பழனிக்கு முன்னாடி பெயர் என்ன? அருமையான கேள்வி.
கே கேள்வியில அந்த
ஒட்டன்சத்திரம் கிடையாது, கோரிப்பாளையம், கொடரோடு கிடையாது, இளங்கொடி, ஓங்கொடல் முண்டை அது இல்லடா. பழனி பழத்துக்காக கோச்சிட்டு போனதுனால் முருகன் அங்கே வீற்றிருந்ததுனால தான் பழனி. முதல்ல அது பேர் இல்லைன்னா யாமினி.
யாமினியா?
அங்கே யாருமே இல்லை, ஒரு மனுஷன் எனக்கு காமி, அதனால தான் அந்த ஊருக்கு பேர் யாமினி.
அப்ப முருகன் போகும் முருகன் போகும்போது யாருமே இங்க
அவ்வளோ வண்டியில வண்டியில தட்டுங்கடா, கைதட்டு பயலுகடா கொடூரமா.
முருகன் பழனிக்கு போகும்போது அதுக்கு முன்னாடி எங்க பழனியில மனுஷனே இல்லை, பூரா ஆவியாதான் தெரிஞ்சாங்க.
அப்ப அதை வந்து டோசர் பண்ணல
கேள்வி கேட்க சொன்ன வெக்கமா இல்லையா?
சொல்றேன்.
நீ வாயா, நீ கேட்க சொன்ன சரி விடு. பழனிக்கு உண்மையான பேர்ல அவன பழனியில முருகன் எங்க இருக்காரு?
என்னங்க இப்படி? நான் கூட சாமி ரொம்ப விவரமானவர் நினைச்சேன், இப்படி கேட்குறீங்க கேள்வியை போய்.
ஏன்
பழனியில எங்க இருப்பாரு? பழனியில தான் இருக்காரு.
எந்த மலையிலையா இருக்காரு?
பழனி மலையில தான்.
மொத்தமா இங்கே இருப்பது மூன்று மலை. அப்ப முருகன் போனவொடனே எந்த மலைக்கு போவான்? அத்திலி புத்திலி மக்காஞ்சுக்கான் பால் பாயாசம், கித்திலி புத்திலி கத்தாமச்சா பால் பாயாசம், ஆம பத்தனா அணுக்கு பத்தனா எனக்கு எதுக்குமா பத்தனை சொல்லும் போது இந்த மலை தான் சொந்த மலை என்று குடியேறினார். அதனால் பழனி கைதட்டலாம்.
என்ன ஆக மொத்தம் பழனி மலை தான் சொல்றீங்களே தவிர பழனியில எந்த மலை? பழனி ஊரு, பழனிங்கிறது ஊரு, பழனிங்கிற ஊர்ல
எந்த மலை சொந்த மலை, முருகன் குடியிருக்கான் பழனி மலை. கோமணத்தோடு போனாரு, ஆண்டி கோலத்தோடு போனாரு. ஆண்டி கோலத்தோட போனதுனாலதான் ஒட்டை ஆண்டி பழனி ஆண்டி.
நல்லா பாடுறீங்க. என் கேள்விக்கு இன்னும் ஒண்ணு கூட பதில் இல்லை.
பருப்பு வேகலையே ஐயா, இவ்வளவு பாடின லேடிஸோட சொல்லு.
ஐயா
பழனிங்கிற ஊர்ல முருகன் எந்த மலையில இருக்காரு?
ஏய் சொல்றா.
இருங்க,
கேள்வி கேட்க சொன்னாங்கல்ல.
அப்படி இருவங்காளி சொல்றேன். பழனிக்கு முன்னாடி உள்ள பேர் திரு ஆவலங்குடி. கைதட்டலாம். திரு ஆவலங்குடி. ஏன் திரு ஆவலங்குடி? திரு உயர்வு. ஆவுன்னு போனேன், கூழ குடிச்சேன். திரு ஆவலங்குடி.
ஏடே சாமி,
திரு ஆவினன்குடி சரிதாயா? அதுக்கு அர்த்தம் சொல்றாங்க பாருங்க.
அதுக்கு ஆண்டு போனானா
திரு மரியாதை ஆண்டு அஞ்சு பேருக்கு முக்தி கொடுப்பதற்காக சென்றார் முருகப்பெருமான். யார் யாரு திருநா யாரு முதல்ல? திரு திரு ஆ இனன் கூடி இது அஞ்சு அஞ்சு பேருக்கு மோட்சம் கொடுக்கணும். இது அஞ்சு தெய்வங்கள் இருக்கு. யார் யார் சொல்லு? இப்ப திரு ஆவினன்குடி சொல்லிட்டேல.
இந்த சொல்லுவாரு.
ஐந்து தெய்வங்கள்.
இந்த இப்ப இந்த திரு ஆவி ஏய் திரு ஆவினன் குடிக்கிற அஞ்சு சாமி இருக்கு.
பஞ்சம் என்றால் அஞ்சு.
யார் யாரு? திருநா யாரு?
திரு மகாலட்சுமி, ஆவனா அன்னலட்சுமி, அடுத்து
ஆன்னா இனன்னா இனன்னா
இம்புலட்சுமி,
கூனா
கூப்புற லட்சுமி. யூடியூப் எடுத்துட்டு போங்கடா.
மகாலட்சுமி கூ அஞ்சு. சரி முடிய
அஞ்சு லட்சுமி இருந்துட்டு போகுது.
சரி இருந்துட்டு போ. அஞ்சு பேத்துக்கு மோட்சம் கொடுக்கறதுக்காக போனா பழனி மலையில முருகனுக்கு எந்த மலையில இருக்காருன்னு அதை விட்டுருவே. பழனி மலையில முருகனுக்கு பேர் என்ன பேரு?
பாலதண்டாயுதபாணி. ஏன் பாலம்?
என்ன பாலமா? ரோட்டு பாலமா?
இருங்க சொல்ல விடுங்க.
இல்ல அப்படிதான் அடி பண்ணிடுறேன்.
பாலம் போல் இருந்தது அவனுடைய பாதை. பாலம் தண்டு, ஆயுதம் இரும்பு, பாணி பானக்கிரகம். அரோகரா வெற்றிவேலு முருகனுக்கு அரோகரா.
இப்ப
பாலதண்டாயுதபாணி ஏன் வந்தது?
இப்ப அந்த கேள்விக்கு என்ன பதில்?
கையிலே வைத்திருப்பது அவர் தண்டாயுதம்.
தண்டாயுதம் கையில இல்ல, தண்டாயுதம் எங்க இருந்துச்சு? தண்டாயுதம் கையில வச்சிருந்தாரு, கையில புடிச்சுக்கிட்டே இருந்தாரா? போடா சாமியே சிரிச்சுட்டாரா.
அவர் போன உடை ஆடை கோமணம்.
டேய் இவாயா, கோவணத்துக்கு சுத்தமா ஒரு கேள்வி மட்டும் முடிக்கிறேன், நேரம் ஆயிடுச்சு. கோவணத்துக்கு சுத்தமான தமிழ் பேர் என்ன?
ஏ நான் நேராச்சுன்னு பயப்படுறீங்க, பயமா?
கோவணத்துக்கு சுத்தமான தமிழ் பேர் என்ன?
ஏன்
தட்டு தாங்கி
கிடையாது. கோமணத்துக்கு சுத்தமான பேர் நீட்டம் மறைப்பகம்.
அதே பதில சொல்ல சொல்லுங்க. எதுக்காது என்ன கேள்வி கேள்வி கேட்க சொன்னீல.
கோமணத்துக்கு மறுபேர் லக்கேஜ்.
லக்கேஜ் தாங்கியா? ஆ, உங்க பேரு?
பேர்
ஆ
கேள்வி கேளுங்க, இதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல.
ஏ
ஏன் கோமணத்தோட பழனிக்கு போனார்?
சாமி பயந்துட்டார் விடு, பேர சொல்லு.
ஏன்?
பார்வதி தாய் அத்தனை உடைகளையும் எடுத்துக்கொண்டு பீரோல வச்சிருச்சு.
ஆ ஆஹா,
கோவப்படுறாரு, கொடிக்கயத்தில் கோமணம் தான் கிடக்கு. படக்குன்னு உருவனார் கட்டினாரு, அதில் கூட குழவி இருந்துச்சு. தூக்கி எரிஞ்சிட்டு மயிலில் போனார், மயிலில் கொட்டி பிடிச்சி.
ஏலே மைக்கை தூக்கிட்டு மண்டே உடச்சு போடுவேன்டா. ஏலே அந்த காலத்துல ஏதுடா பீரோலு?
ட்ரங்கு புட்டியா?
ஏலே
பி ரோல் அப்படின்றது பி பீமனுக்கே சொந்தமானது. பி ரோல், அவர்கள் எல்லாம் ஒரே குடும்பம். Role B role.
அடிச்சு விடு அடிச்சு விடு அடிச்சு விடு
இல்லை, நான் என்னன்னா அடுத்து நான் என்ன கேட்கறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல.
அடிச்சு.
நாளையிலேருந்து உங்களோட சேர்ந்துக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் கடைசியா கேட்கலாமா? என்ன கேட்க வந்தேன்னா அதே மர.
கேளுங்க கேளுங்க, சும்மா கேளுங்க. அதை பத்தி
கேளுங்க, நாங்கள் உங்களை மாட்டுத்தாவணியில் இறக்கி விட்டு போகிறோம்.
சிவனுக்கு மொத்தம் மூணு பிள்ளைங்க பயலுக. யார் யாரு?
மணிகண்டன்,
எடுத்தது முதல்ல மணிகண்டன் என்ன பண்ணாரா?
சரி, விநாயகர், முருகன்,
ஆ ஆ
மணிகண்டன், ஐயப்பன்,
விநாயகர். சரி, மூணு பேர்த்துக்கு மூணு வாகனம் இருக்கு.
ஆ மூஞ்சூர், மயில்,
விநாயகருக்கு என்ன வாகனம்? முருகனுக்கு என்ன வாகனம்? ஐயப்பனுக்கு என்ன வாகனம்?
புலி.
இதெல்லாம் சொல்லி ஐயப்பே ஏன் புளிய வாகனமா வச்சிருக்காரு?
ஐயப்பன் முத முத போய் பார்த்தது டெல்லி கிருமாடை பார்த்தார். அப்பா பிடிச்சிக்கிட்டு ரெண்டு அற விட்டார். இதை பால் கறந்தே ஓஞ்சோடா, புளியை வச்சிருந்தேன்னா எவனும் திருத்தனமாக பால் கறக்க மாட்டேன், ஓன்ட்டையும் படக்குன்னு வரமாட்டாங்க அப்படின்னு இருக்காதே. புலியை வாகனமாக வைத்தார் மணிகண்டன். சும்மா கிடையாது.
அப்போ ஒரு சிங்கத்தை வச்சிருக்கலாமே, ஒரு சிறுத்தையை வச்சிருக்கலாமே, அதுகளுக்கெல்லாம் போயிருவியா?
சிங்கத்தை வச்சிருக்கலாம், வச்சிருக்கலாம். அது ஊராமே வேற ஆங்கில இருந்துச்சு.
உங்க பேரு?
அப்பா வேறு நம்பிராஜன் எங்கள் அப்பா.
ஆஹா,
எங்கள் அப்பாவோட பொண்டாட்டி தான் எங்கள் அம்மா.
ஆடாடாடாடா,
எங்கள் அம்மாவோட புருஷன் தான் எங்கள் அப்பா. எங்கள் அப்பாவோட அப்பா வந்து அம்மாய்க்கு புருஷன், அப்பத்தாவோட புருஷன் எங்கள் ஐயா.
ஆஹா. இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா உங்க பேர் என்னன்னு கேட்டேன்.
வாடாச்சிருவா.
இதுல ஒரு காமெடி இருக்கு. உங்க பேர் என்ன?
எங்கள் அப்பாவோட குலசாமி.
பேர கேட்டீங்களா? பேர கேட்டீங்களா?
ஆ என்னையா?
வாடாச்சிருவா.
அது முக்கால் நேரம் ஆகும்.
நீங்க எல்லாரும் சாணி இருக்க. ஏ எந்திரிடா படக்குன்னு சொல்லுவனே.
அவ நீ எங்க போன?
இன்னைக்கு பங்குனி உத்திரம்.
பங்குனி உத்தர படகுன்னு சொல்லிடுவியா? ஏலே இது என்ன?
என்னைக்கு பங்குனி என்னைக்கு பங்குனி உத்திரம்?
இல்லை ஆனி மாதம் போய் எதுடா பங்குனி உத்திரம்? ஏலே பங்குனி உத்திரம் பங்குனி மாதம் தாடா வரும். ஏலே பொய் சொல்றதுக்கு ஒரு அளவே இல்லையா?
ஒவ்வொரு ஒவ்வொரு பங்காளிகளுக்கும் ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டுக்கு மேலே வர்றா உத்திரம் இருக்கும். அதனாலதான் பங்குனி உத்திரம் என்று சொன்னேன். ஏல போடா முண்டை.
பேரு பேரு
அப்பாவுக்கு குலசாமி அழகுமலையா, அம்மாவுக்கு குலசாமி திருப்புவனம் பக்கத்துல உள்ள
திருப்போணம் ஆனா நல்லா சமாளிக்கிறான் சாமி. திருப்போணம் பக்கத்துல உள்ளது வாயில வரல. அது வந்து டாய் என்ன நோத்தா விட்டு சாமியாரை வச்சு டாய் என்ன டாய்.
உங்க பேரு?
திருப்புவனம் பக்கத்தில் உள்ள ரெட்டப்பணி முனியா, ரெட்டப்பண முனியாவுக்கு கலிசேரி கம்மாயிலிருந்து மாடுகளை அலசி கட்டுறாங்க. எட்டாயிரம் வண்டி, எட்டாயிரம் வண்டி கட்டியே பாட்டே எத்தனாயிரம் மாடு ஓட்டிய. இல்லையே அந்த ஆளுகிட்ட என்னையை காட்டி கொடுக்குற உனக்கு இன்னைக்கு விதனால கூட தரமாட்டேன் மயிர் மேனே.
சரி சரி சரி.
எவ்வளோ ஹெல்த் பண்ணி உன்னை காப்பாற்றி கொடுக்குறீங்க, என்னை அசிங்கப்படுத்துற.
இல்லை தம்பி, இந்த எட்டாயிரம் மாடுன்னு சொன்னவன் ஏழாயிரத்தி முந்நூற்றம்பது மாடுன்னு சொல்லலாம். இல்லை
கணக்கு தெரியாது மூடு. எட்டாயிரம் வண்டி கட்டி திருப்புவனம் ரெட்டப்புளிய மரத்துக்கு அந்த முனியா கோயிலுக்கு வரும்போது
அது எங்கண்ணா இருக்கு அந்த ரெட்டப்பனை?
திருப்புவனம் இருக்குல்லப்பா, ஏய் சிவகங்கை மாவட்டம் தூத்துக்குடி வட்டம் திருப்பாச்சத்தி ஒன்றியம் திருப்புவனம் கிளை செயலாளர்.
ஏழை எங்கங்க ஏழை சிவகங்கை மாவட்டம் விட தூத்துக்குடி வட்டம்ன்றா. என்னடா ஏழை
எவன் உத்தமனா அவன் நம்புவேன். அப்படி காசு வேணுமா வேணாமா?
நம்பிட்டேன்.
உளுந்த வடை காலையில் கறி எடுக்கணும்ட்ட கண்டங்கருது பேரை சொல்றேன்.
பேர் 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 பேரு.
மாட்டு வண்டி கட்டி மயிலக்கால ரெண்டு ஓட்டி திருப்புவனம் ரெட்ட புளிய மரத்துக்கு நேரம் வரும்போது முன்னாடி வந்த மாடு மூக்கான கட்டைய திருப்பம் போது சகனம் சரியில்லைன்னு எட்டாயிரம் வண்டியும் பத்திக்கிட்டு கலிச்சேரி போயிட்டாங்கடா. எட்டாயிரம் வண்டியை பத்திட்டு கலிச்சேரி போயிட்டாங்க. கலிச்சேரி போயிட்டு திருப்பி வந்து பத்திட்டு வராங்க. லேசாக திருப்புவனம் பஸ் ஸ்டாண்டில் தூத்த விழுந்தனால மறுபடியும் வண்டியை பத்திட்டு போயிட்டாங்க.
ஏன் அது என்ன பஞ்சா நனைஞ்சு போயிடும்?
சொல்கிறத கேளு.
சரி இது எதுக்கு நீ சொல்ற?
திருப்பி எட்டாயிரம் வண்டியை பூட்டி திருப்புவனம் வந்து பக்கத்தில் பார்க்குறாங்க. பிஞ்சா காட்டில் சாமியை காணாமுடா.
இல்லை இப்படின்டியா போயிட்டு வரேன்.
திருப்பி மாட்டை பூரா அவுத்து போட்டு சாமியா
எத்தனை மாடுன்னு சொல்றது? எட்டாயிரம் வண்டின்னு பதினாறாயிரம் மாடுன்னு சொல்றது தானே சொல்கிறேன்.
சாமியை காணாமுன்னு பூரா பிஞ்சக்காடு கருவக்காட்டெல்லாம் வெட்டிட்டு பார்க்குறாங்க. முனியா ஆண்டி நிற்கிறான்டா அங்கே.
எங்கண்ணா இருக்கியா?
அவனுக்கு உருவம் கிடையாது, கல்லு செலந்தாண்டா ரெட்டப்பன முனியையா. கல்லை குளத்துல வச்சு தண்ணியை வச்சு அலசிட்டு பார்க்குறாங்க. சேலம் ஏழு கிலோமீட்டர் போட்டிருக்கடா, மயிலு கல்லுடா.
ஏலே சம்பளம் கூட வேணாம்டா. ஓன்ட்ட இந்த காசை வாங்கி நான் பொழ பொழைக்கிறேன். நாலு வாரத்தை திருப்போணத்தில் பிடிச்சிட்டு ஏண்டா திருப்போணம் எங்கே இருக்குது, சேலம் எங்கடா இருக்குது? சேலம்
மயிலுக்கெல்லாம் மாற்றி ஊண்டிட்டாங்க. நெடுஞ்சாலா துறை பிரச்சனை பண்ணிட்டான்.
ஏலே
திருப்பி கல்லை புரட்டி ஊட்டுறேன். திருப்பூர் ஒன்றரை கிலோமீட்டர் ஓட்டிருக்கடா. வாடா ஒரு முந்நூறுவா சேர்த்து தரேன் சம்பளத்தில் வாடா. என்ன ஏன்
வேணாம், இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் கொலை கொள்ளையாகி போகணும். ஐயா காவல்துறை இருக்கீங்களா? என் மேலே கொலை காசு போடுங்கய்யா.
வேப்பங்கொலையா அகத்தி கொலையா?
உன்னை கொண்டுட்டு கூட உள்ள இல்லை. ஏழை பொய் சொல்றதுன்னு ஒரு அளவு இல்லையா? சேலமும் திருப்போணமும் எங்கே இருக்குது? அது
அப்ப எங்க கிளவி அருள் பிடிச்சி ஆடுறா. முனியாண்டி இங்கே இருக்காண்ட ஆடி கட்டி பிடிச்சி கதறி அழுகிறா. கிழமை விதியை போட்டுட்டு சிலைய பார்க்கிறேன். அது பிள்ளையார் சிலடா.
இது எதுக்கு? நான் சரி ஆமாம் நீ சொல்கிறதுக்கெல்லாம் நான் ஊம் போடுறேன். ஏன்னா பிள்ளையார் போய் எந்த ஊர்லடா? க கருவலை காட்டுக்குள்ளே போய் இருக்கும், கம்மாக்கரையில் தான்டா இருக்கும்.
வெள்ளத்துல அரிச்சு வந்த வெள்ள பிள்ளையாரா
உங்க பேரு?
ஏ சாமி
இல்ல இல்ல வேணாம் வேணாம், நீ சொல்ல உன் பேரை சொல்லவே வேணாம்.
பேரைத்தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீ உள்ள ஏதோ சத்த ஏ பேரு சொல்றான்னா ஒரு பிள்ளைக்கு பேர் வைப்பேன். எங்கே மாடு கட்டி போனது அப்புறம் எல்லாம் சொல்ல போறேன்.
ஏய் படக்குன்னு சொல்ல முடியாதுங்க, இருங்க.
அவ்வளோ பெரிய விஐபி பேர் அவன் பேரு.
சடக்குன்னு மாடு தாண்டி போனா உடனே போயிடலாமா? எத்தனை ஊரை தாண்டணும்? கெடா வட்டி காது ஊத்தி ஆ கெடா வெட்டியாச்சு.
நேரம் ஆயிடுச்சியா ஐயா? மணி நாலு ஆக போதியா?
எட்டாயிரம் வண்டி வீட்டு போனவங்க எந்த குறையும் இல்லாமல் போனாங்க. ஒன்று முன்னா பங்காளி ஊரான் கொந்த கிராமத்தில் அறுபது வீடு சாமி கும்புற மாதிரி போனாங்க. போன முட்டா பயலுக முனியனுக்கு பொங்க பானையை மறந்துட்டு போயிட்டாங்கடா.
ஏப்பா
எட்டாயிரம் வண்டி எழுபத்தி மூணாயிரம் ஆளுடா. பொம்பளை
எட்டாயிரம் வண்டி ஓட்டி எழுபத்தி மூணாயிரம் ஆளுகள்லாம் சேர்ந்து முனியாண்டி கோயிலுக்கு பொங்க வைக்க போனவங்க பானையை மறந்துட்டு அங்கே ஊம்ப வாடா போனாங்க.
நல்லா கேட்ட, இனிமே பேரை நீ நீ சொல்லுவ பேரை, அதுக்கு தான் அவர் வேணுங்கிற வெக்க வர கேட்டார். நீ உன்ட்ட பேரே நீ சொல்லக்கூடாது.
எங்கடா அந்த மூஞ்சூர் முண்டை? ஏழை நாடகத்தை கெடுத்தே விட்ட.
சரிங்க. உள்ள ஏதோ பொம்பளை பிள்ளை சத்தம் கடிச்சு யாரு?
என் தங்கச்சி வள்ளி எங்கால்
இன்னொன்னு யாரு? இப்போ யாரை கூட்டியாருங்க?
என் ஆளை கூட்டு வந்த இடியப்பம் முழிஞ்சிட்டேன்ல.
இப்போ யாரை கூட்டியாருங்க?
ஏன் ஆள் வாங்க.
இப்போ கூட்டியாங்க பாப்போம்.
ஏனே என்ன உடம்பம்பட்டியார நம்ம சொந்தக்காரரு கூட்டியாங்க கூட்டியாங்கன்னு சொல்கிறாரே, ஏன் அப்படி ஒரு மாதிரியா மூக்கு வேர்த்துச்சு என்ன
அவர் எத்தனை நாளைக்கு சும்மாவே அடைப்பார் இதை தொங்க போட்டுக்கிட்டு. கூட்டியாந்து விடுங்கடான்றாரு, மாமா வள வருங்கடான்றாரு.
அப்படின்னா? ஐயோ என் செவரொட்டி எரியுதே, என் கிட்னி சுருங்குதே, நாளைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் எந்த இடத்துல பஸ்ஸு ஐயோ ஓடாதே,
உனக்கு உனக்கு எதுக்கு ஏழை பஸ்ஸு
மானாமரை ஆத்துக்குள்ள மண்ணா கிடக்குமே. நான் என்ன பண்ணுவேன்?
ஆத்துக்குள்ள மண்ணா கிடக்கும், அப்புறம் காங்கிரட்டாவா கிடக்கும்.
நாளைக்கு பெரிய பிரச்சனை ஆயிரும்டா. என்ன என்னைய மாமான்ட்டு இந்த ஒரு வேளை தான்டா வாக்கலை.
எதுக்கு பிரச்சனை ஆகுது? இந்த வேலை பார்த்தாத்தே நம்மளுக்கு அலுப்பு இல்லாமல் அப்படி இவ்வளோ வேர்வையெல்லாம் அடிக்கவே அடிக்காது. நம்ம ஆட்டு வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டியை போட்டுட்டு சேரை போட்டுட்டு உட்காந்துருக்க வேண்டியது.
ஆஃபீஸ் பேர் என்ன?
Office M K R coupling office.
இந்த இவங்கெல்லாம் வருவாங்க, பள்ளிக்கூடத்து பிள்ளைய சேர்த்து வச்சுட்டு வந்துருவாங்களா?
இவங்க தான் இவங்க தான் முதல்ல இவங்க பள்ளிக்கூடத்து காசையும் சேர்த்து கொண்டு வந்துடுவாங்க நம்மளுக்கு. அதுலேயும் இவங்களுக்கு சின்ன கப்ளிங்கு,
இவங்களுக்கு பெரிய ஆளுங்க.
அவங்களுக்கு மூணுஞ்சு கப்ளிங்கு.
ஆபீஸ்
பணம் கொட்டா கொட்டுன்னு குமிஞ்சிரும். சிவகங்கையில் இவனுக்குள்ள திருப்புவனத்தில் பூரா ஆஃபீஸு தான்.
கொந்தையில்
கொந்தையில் போட்டுருவோமா? கொந்தையில் போட்டால் பயலு ரொம்ப
ஆகரம் கருப்பியா பார்த்துக்குறாப்புல.
இவனை இவனுக்குள்ள ரூம் பாயா போட்டுருவா.
கண்ணே
கண்ணே வெள்ளையம்மா
கூட பிறந்துட்ட எப்பிறவி கூட்டுக்கிளி போல வாழ்ந்த மடா, ஒரு நாளும் பிரியாத எந்த நன்னா
தம்பி
ஆண்டியானே வீரமண்ணு இன்றும் இருந்தோமடா ரெண்டு பேரும் காடை வேட்டைக்கு அண்ணா காடை வேட்டைக்கு சென்றிட்டாலும் கைகோர்த்து செல்வோமடா. ஏலே போராட்ட கண்டாலி மனே போடா. எந்த அண்ணன் தம்பி சவுசர கழட்டி நான் மயிர் மயனே. நந்தவனத்தில கொஞ்சம் விளையாட ரஞ்சிதமே வாடி, நம்ம ரம்பியமாகவே தெம்மாங்கு பாடல நீ வாடி. ஏ ரஞ்சிதமே அழகு ரஞ்சிதமே வாடி, நந்தவனத்தில கொஞ்சம் விளையாட நம்ம ரம்பியமாகவே தெம்மாங்கு பாடல நீ வாட. சித்திர திருவிழா தேரோடுது நீ வாடி, அடி செல்ல கிளியே அஞ்சிதமே நீ வாடி. ஓஹோ ஆயிரம் கோடிகள் இலக ஊத்த முகம் மாறி அந்த ஆதி இவன் பிள்ளை மேனி முழுவதும் திருநீரு. ஆனால் அந்த ஆள் நல்லா நீர்மலாடியே அடிக்கிறான். பார்த்தா குந்தாணி மாலை இடியாப்ப பாடி வந்துட்டா சுசீலா. வந்து மைக்கெல்லாம் செக் பண்ணி தான் பாடுவா.
அம்மா அம்மா எல்லாருயிரே, நீயும் நானும் என் ஓருயிரே, கண்ணே மணியே ஓ தாயே நீயே ஓ அம்மா அம்மா எல்லாருயிரே, நீயும் நானும் என் ஓருயிரே, கண்ணே மணியே ஓ தாயே நீயே ஓ அம்மா அம்மா எல்லாருயிரே. பூவிழி வாரம் ஓர் துளியேரம் நீன் வடித்தால் மனம் தாங்காது. பூவிழி வாரம் ஓர் துளியேரம் நீன் வடித்தால் மனம் தாங்காது. பொன்முகம் கொஞ்சமா வாடி நின்றாலும் நான் துடிப்பேன் வலி தாளாது. பத்து மாதம் சுமந்து பட்ட பாடும் மறந்து பிள்ளை செல்வம் பிறக்க கையில் அள்ளி எடுக்க தாயவனே தவமிருந்தாயே, தாயவனே தவமிருந்தாயே, வாடிதம்மா பிள்ளையே வாட்டுவதோ என்னடே. அம்மா அம்மா எல்லாருயிரே, நீயும் நானும் என் ஓருயிரே. பாதைகள் மாறி ஓடியை கண்டே தாய் பசுதா என்று ஏற்காதா. பாதைகள் மாறி ஓடியை கண்டே தாய் பசுதா என்று ஏற்காதா. கோட்டிலிருந்து குஞ்சுகள் விழுந்தால் தாய் குழிதான் தள்ளி சேர்க்காதா. நல்ல காலம் பிறக்க நான் உன்னை அறிந்தேன், என் கண்கள் திறக்க ஒரு பாடல் படித்தேன். போதும் போதும் பிரிந்தது போதும், வாடிதம்மா பிள்ளையே வாட்டுவதோ என்னதே. அம்மா அம்மா எல்லாருயிரே, நீயும் நானும் என் ஓருயிரே. கண்ணேன் மணியே ஓ தாயே நீயே ஓ அம்மா அம்மா எல்லாருயிரே, நீயும் நானும் என் ஓருயிரே.
டான்ஸில் நான் ஆரம்ப காலத்தில் சந்தித்தது ராதா செல்வி. ராதா செல்வி தான் இந்த அளவுக்கு டான்ஸில் பாடுவாங்க. அதுக்கப்புறம் டான்ஸில் இவ்வளோ அருமையாக சுதி சுத்தமாக ஒரு நாணமாக பாடக்கூடிய சகோதரியை இன்று தான் சந்திக்கிறேன். வினோதனி, வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி எல்லாருக்கும் நன்றி.
நல்லா இருந்தா எல்லாமே வைத்த பொழப்புக்காக உன் பிள்ளையை காப்பாற்றிடுவேன். இந்த மக்கள் எல்லாம் உனக்கு ஆதரவு தருவாங்க, நானும் ஆதரவு தர்றேன். எத்தனையோ பேத்த வளர்த்து விட்டேன்.